தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு பழைய பொருள், அதாவது பித்தளை பொருள் ஒன்று தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாங்கி சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது பார்க்கலாம். இதில் கையில் நான் வச்சுக்கிறத பாருங்கள், ஒரு பழைய காலத்து பித்தளை பொருள். பொதுவாக இந்த பொருளை வந்து நீங்கள் சேர்ச்சுகளில் கண்டிருக்கலாம். அதாவது வந்து இந்த இயேசு கிறிஸ்து அந்த ராப்போசனத்தின் போது என்ன செய்வார்ன்னு சொன்னால், அந்த சீசர்களுக்கு வழங்குவார் அந்த ஒரு கிண்ணத்தில். அதன் பிரகாரம் இது வந்து அந்த நடைமுறைக்கு இருக்குது. அதற்காக இந்த பயன்படுத்தப்படுற ஒரு பொருளான இது. இதில் ஒரு கப்பன் இருக்குது பாருங்கள். இதில் அந்த ரசம் விட்டு அந்த பருக கொடுப்பார்கள். சில பேருக்கு, நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். முக்கியம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன் இதை ஒரு காணொலியாக போகணும்னு சொன்னால், உண்மையிலே பார்க்க ஒரு அழகான ஒரு கப்புன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நிறைய டிசைன் இருக்குது. அதோட முழுக்க வந்து பித்தளை, இந்த மேலே இருக்கிறது வந்து வெள்ளை பித்தளைன்னு சொல்லுவேன்னா, அதில் உறைஞ்சாலும் வந்து இந்த வெள்ளை கலர்லாம் இருக்கும். ஆனால் ஒரு நாளுமே கரல் பிடிக்காது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாக இந்த பித்தளை கலரில் இருக்குது, மஞ்சள் கலரில் பாருங்கள். அதுலேயும் இதில் விசேஷம் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, இதில் வந்து இந்த வேலைப்பாடுகளை பாருங்கள். கையால் வந்து கொத்தி அந்த வேலைப்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதோட இந்த கப், ஒரு கப் உள்ளுக்கு ஒரு கப் இருக்குது. அதுக்கு மேலே இந்த ஒரு டிசைன் ஒன்று போடப்பட்டு, அதாவது வேலைப்பாடுகள் போடப்பட்டு, அதுக்கு மேலே வந்து இந்த கவர் வந்து பொருத்தி, அதுக்கு பிற்பாடு பாருங்க, இதுல ஒரு குண்டு மாதிரி ஒன்று இருக்குது பாருங்க, நல்லா அழகாக இருக்குது. வட்டமாக வந்து உருட்டி எடுத்திருக்கணும். அதுலேயே வந்து டிசைன் போட்டிருக்கு பாருங்க, அந்த சிலுவைன்ற படங்கள் போட்டிருக்கு. அதோட வந்து கீழ் பக்கத்தில் பாருங்க, இதில் வந்து கோடுகள் போட்டு இதில் சிலுவைன்ற படம் இருக்குது. இங்காலயம் வந்து சில நிறைய டிசைன் இருக்குது. இது பழைய பொருள்ன்றபடியாக பச்சை படிஞ்சு போயிருக்குது. அதாவது ஆக்சிடைஸ் அடைஞ்சிருக்கு. இதில் பாருங்க, இந்த சைட் விளிம்பிலேயும் வந்து அந்த வெட்டு வெட்டு மாதிரி இருக்குது. இது பார்க்கவே அழகாக இருக்குது. தூர வச்சு பார்க்க உண்மையிலே இந்த கப் மிகவும் அழகான ஒரு பொருளாக காட்சி அளிக்குது. பொதுவாக இதை வந்து பாலிஷ் பண்ணி போட்டு நாங்கள் வீட்டை வச்சோம்னு சொன்னால் நல்ல அழகாக இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருடங்களுக்கு மேற்பட்டதாக இருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பொருளுடைய பெயர் மற்றும் இது தொடர்பான மேலதிக தகவல்கள் தெரிஞ்சால் அதையும் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா நான் சில வேளை வழங்குற தகவல்கள் வந்து பிழையானதாக இருக்கலாம். அதற்காக தான் உங்கள்கிட்ட வந்து நான் இந்த தகவல்களை கேட்டுக்கொள்கிறேன். இதனுடைய ஹைட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் உயரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 தொடக்கம் 11 இன்ச்சஸ் ஹைட் வரும். இதில் வந்து நாங்கள் இதை கலட்டலாம் பாருங்கள். இவ்விடத்துல உருட்டி வந்து கலட்டி கொள்ளலாம். இதில் த்ரெட் இருக்குது முக்கியமாக. நான் கலட்டி காட்டுறேன் உங்களுக்கு. இதை இப்படி உலட்டினம்னு சொன்னால் இவ்விடத்துல த்ரெட் இருக்குது பாருங்கள். இதை வந்து கலட்டி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ கொண்டு போகிறது அப்படின்னு சொன்னால் இதை பார்ட்ஸாக கலட்டி கொள்ளலாம்.
இது ஒரே பொருள் அல்ல, நாங்கள் வந்து இதை பார்ட்ஸாக கலட்டலாம். இதுக்கு மேலே வந்து பாருங்கள், இது ஒரு கவரிங் மாதிரி கொடுத்துருக்கு. இதையும் கலட்டி கொள்ளலாம் நாங்கள். இங்கே பாருங்க, உள்ளுக்கு வந்து பளிச்சுண்டு இருக்குது. நீங்கள் பாலிஷ் பண்ணீங்கன்னு சொன்னால் இதை மாதிரி பளிச்சண்டு வரும். இதே கலருக்கு இந்த மேலே இருக்கிறது பளிச்சண்டு வரும். இங்கே வந்து பித்தளை கலரில் இருக்குது பாருங்கள். இது வந்து கவர். இதை வந்து அதை டிசைன் பண்ணி போட்டுட்டு டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இப்படி ஒரு கவருக்கு மேலே போட்டிருக்கணும். நீங்கள் வந்து ஒரே பொருள்ண்டு நீங்கள் நினச்சிருப்பீங்க. முதல் காணொலியில் பார்க்க நானும் அப்படி தான் நினச்சேன். பிறகு பிற்பாடு தான் எனக்கு இதுக்கிட்ட வடிவப்பாயக்க தெரிஞ்சிச்சு. இதில் பாருங்க, அந்த புரி இருக்குது. இதில் என்னுடைய அந்த புரி இதில் தான் நான் அதில் ஜாயின் பண்ணுறது. இதுக்கு த்ரெட் இருக்கு உள்ளுக்கு. இது வந்து கொஞ்சம் ஆக பேரமெண்ட் சொல்ல ஓரளவுக்கு வந்து வெயிட்டான பொருள். இது வந்து இப்போ நான் வந்து ஒரு ஆள் வந்து என்னட்ட நான் இவ்வாறு என்னட்ட 2-3 பொருள் இருக்குது. ஆகவே இதை நான் விற்பனை செய்யலாம் என்று நினைத்த போது ஒரு ஆள் வந்து என்னட்ட கேட்டிருந்தார். இப்போ நான் இந்த பொருளை வந்து இன்னொரு ஆளுக்கு வந்து வழங்க போகிறேன். இது போன்ற நிறைய பொருட்கள் என்னட்ட இருக்குது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் என்னட்ட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு அதை தருவேன். அதோட வந்து உங்களோட பழைய பொருட்கள் எதுவும் இருந்தால் அதை வந்து நீங்கள் சரியான விலைக்கு என்னட்ட விற்றுக்கொள்ளலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறக்காமல் இது தொடர்பான கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.